ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் Vijayalakshmi R அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
இதயம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராஜ உறுப்பு இதயம். இது இரத்தத்தை உடல் முழுவதும் கொண்டு செல்ல உதவுகிறது. நாம் சுவாசிக்கும் காற்றிலிருந்து வரக்கூடிய ஆக்சிஜனாக இருக்கட்டும், சாப்பிட்டு செரிமானமான உணவிலிருந்து வரக்கூடிய சத்துகளாக இருக்கட்டும், இவை எல்லாமே ஹார்ட் பம்ப் பண்ற இரத்தத்தினால தான் உடலில் உள்ள எல்லா செல்களுக்கும் போய் சேர்கிறது. இது ஒருவரது தினசரி உடல் ஆற்றலுக்கும் செயல்பாட்டுக்கும் உதவுகிறது. இதய ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் ஒருவரின் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். சமீப காலமாக இருதய நோய்கள், கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ் கேஸ்கள் நிறைய நம்ம கேள்விப்படுறோம். 27% இறப்பு இந்தியாவில் இந்த இருதய நோயால் தான் ஏற்படுதுன்னு ஆய்வுகள் சொல்கின்றது. இதில் இன்னும் கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, ஒரு காலத்தில் வயசானவர்களுக்கு மட்டுமே அதிகமாக வந்த இருதய நோய்கள் இப்போ குறைந்த வயது உடையவர்களுக்கும் ஏற்படுவதை பார்க்குறோம். 30, 40, 50 வயசுல எல்லாம் நிறைய பேர் இருதய நோயால் இருப்பதை கூட நாம் சமீப காலமாக கேள்விப்படுறோம். ஸோ பொதுவான இருதய நோய்கள் என்னன்னு பார்த்தோன்னா, ஹார்ட் அட்டாக், ஹார்ட் ஃபெயிலியர், அப்புறம் கார்டியாக் அரெஸ்ட். அதிகப்படியான கொழுப்பு, கொலஸ்ட்ரால் இருதயத்துக்கு செல்லும் இரத்த நாளங்களில் சேர்ந்து கொண்டு நாலாவட்டத்தில் இருதயத்திற்கு போதுமான இரத்த ஓட்டம் செல்ல முடியாமல் பிளாக் ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக்கில் கொண்டு போய் விட்டுவிடுகிறது. இரத்தத்தை சீராக உடலுக்கு பம்ப் பண்ணி அனுப்பக்கூடிய தன்மையை ஹார்ட் இழந்து விடுகிறது. இதனை ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்கிறோம். ஹார்ட் அட்டாக்னால ஹார்ட் ஃபெயிலியர் வரும். இது முறையாக உடனடியாக சிகிச்சை அளிக்கப்படலைன்னா அது கார்டியாக் அரெஸ்டில் கொண்டு போய் விடும். கார்டியாக் அரெஸ்ட் வந்துருச்சுன்னா உயிரை காப்பாற்ற முடியாமல் போய்விடுகிறது. இதற்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தோன்னா, ஸ்ட்ரெஸ்ஸினால் வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷன், ஹை பிபி, தவறான உணவு பழக்க வழக்கம், ஸ்மோக்கிங், மது அருந்துதல், டயபெட்டிஸ், நாட்பட்ட சர்க்கரை வியாதி, ஒபிசிட்டி, அதிக உடல் பருமன், ஹை கொலஸ்ட்ரால், அதோடு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்னு சொல்லக்கூடிய போதிய உடற்பயிற்சி மற்றும் உணவு கட்டுப்பாடு இல்லாத நிலை. இருதயத்தை காப்பதில் யோகா பெரும் பங்காற்றுகிறது. தினசரி யோகா பயிற்சிகள் தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் இரத்த ஓட்டம் சீரடைகிறது, கொழுப்பு கரைகிறது, முக்கியமாக மன அழுத்தம் குறைகிறது. இதனால் ஹை பிபி, ஹைப்பர் டென்ஷனும் குறையிறது. உடல் எடை கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடல் எடை கட்டுப்பாட்டுக்குள் வந்துருச்சுனாலே சர்க்கரை நோய், உடற்பருமனும் கட்டுக்குள் வரும். இதெல்லாம் சரி செய்துட்டாலே இருதய நோய்கள் வராமல் நாம் தடுத்து கொள்ள முடியும். இதற்கான யோகாசனங்கள் நிறைய இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, நின்ற நிலையில் செய்யக்கூடிய தாடாசனம், விருக்ஷாசனம், சேதுபந்தாசனம், வாரியர் போஸ் என்று சொல்லக்கூடிய வீரபத்ராசனம் போஸ், இது போல பல ஆசனங்கள் நின்ற நிலையில் செய்யக்கூடியது உண்டு.
சவாசனம் என்னும் ரிலாக்ஸேஷன், உடலை ஓய்வுபடுத்துதல் பயிற்சி இருதயத்திற்கு மிக மிக நல்ல விஷயங்களை செய்யும். உடல் முழுவதும் மொத்தமாக ஓய்வில் இருக்கும்போது மன அழுத்தம் குறையிறது நல்லாவே நம்ம உணர முடியும். பிராணாயாமம் எடுத்துட்டோம்னா நாடி சுத்தி பிராணாயாமம் மிக மிக உதவி செய்யும். இடது மூக்கின் வழியாக சுவாசத்தை மெதுவாக உள்ளிழுத்து வலது மூக்கின் வழியாக வெளிவிடுவது நாடி சுத்தி பிராணாயாமம். இது ஒரு சுழற்சி. இதுபோல் 5லிருந்து ஒரு 10 நிமிஷம் டெய்லி நாடி சுத்தி பிராணாயாமம் காலையும் மாலையும் பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய மன அழுத்தம், இந்த டிப்ரெஷன் இது எல்லாமே குறைஞ்சு பிபி குறைஞ்சு நம்மளுடைய இருதய ஆரோக்கியம் நன்கு மேம்படும். அதோடு நிகழ்கால மனப்பயிற்சி, தியானம் போன்றவையும் மிக மிக உதவி செய்யும். நிகழ்கால மனப்பயிற்சிங்கிறது ஒரு விஷயம் செய்யும்போது அதில் மட்டுமே கவனம் வைத்து செய்யக்கூடியது தான் நிகழ்கால மனப்பயிற்சி, தியானம் போன்றவை. இப்போ ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்தவங்களோ இல்லை ஸ்டண்ட் வச்சிருக்கிறவங்களோ கூட ஒரு நல்ல ட்ரெயின்டு யோகா இன்ஸ்ட்ரக்டர்கிட்ட முறையாக யோகா பயிற்சி கற்றுக்கிட்டு அவங்களுடைய மேற்பார்வையில் செஞ்சு வந்தாங்கன்னா திரும்ப ஹார்ட் ப்ராப்ளம் வருவதை தடுக்க முடியும். இருதய ஆரோக்கியம் நன்கு மேம்படும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி ஆர் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.